எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னாக்கா ஜீவகாருண்யம். சரிங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க ஜீவகாருண்யம் பண்ணாக்கா ஒளி தேகம் வந்துடும், சரிங்களா, மரணமில்லா பெருவாழ்வு வந்துடும், ஜீவகாருண்யம் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், கருணை தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மதர் தெரசா, சரிங்களா, அவங்க வந்து பெரிய ஒரு மத தலைவர், அவங்க குலகுரு. அவங்க வந்து பண்ணாத ஜீவகாருண்யம் இல்லை, அவங்க பண்ணாத அன்னதானம் இல்லை. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு ஒளி தேகம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இல்லை, ஒளி தேகம் அவங்களுக்கு கிடைக்கல. ரெண்டாவது ஸ்ரீ அரவிந்தர், அவர் வந்து பண்ணாத ஜீவகாருண்யமே கிடையாது, அவங்க பண்ணாத எதுவுமே அன்னதானமே எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒளி தேகம் வந்து சாத்தியம் இல்லை. அப்போது இந்த ஒளி தேகம் வந்து அடையிறதுக்கு என்ன காரணம்? அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒளி தேகம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி ஆகலை, வள்ளலாருக்கு மட்டும் ஆயிருக்கு. ஏன், என்ன காரணம்? சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்ல மாட்றாங்க என்ன காரணம் சொல்லிட்டு. இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னடா இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்த்தாக்கா அதில் தான் தெரியுது, ஒருத்தருக்கு ஏன் ஒளி உடல் கிடைக்கிது, ஒருத்தருக்கு ஏன் ஒளி உடல் கிடைக்கல, வள்ளலாருக்கு ஏன் கிடைச்சிருக்கு, மற்ற வந்து அன்னை தெரசாக்கும் அரவிந்தருக்கெல்லாம் ஏன் கிடைக்கல அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தாக்கா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்திருக்க உணவில் தான். சரிங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க அன்னை தெரசா அரவிந்தர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆசிட்டிக் உடம்பாயிடுச்சு, அவங்களுக்கு வந்து அமிலத்தன்மை உடம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது ரீசன் கிடையாது. அவங்களாம் மத குரு, ஒரு குரு, ஒரு மதத்தோட தலைவங்க அவங்களாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அசிடிட்டி, அதாவது அசிட்டிக் உடம்பாயிருக்கு. இந்த பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு அண்டரில் இருந்தாக்கா பார்த்தீங்கன்னா ஆசிட் பாடியாகவும், 7க்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்கலைன் பாடியாகவும் சொல்கிறாங்க. அப்போ 7 இருக்கும்போது அது நியூட்ரலாக வருது. சரிங்களா? அப்போ வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் அவர் பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாடியில் 7க்கு மேலே இருந்திருக்கு. ஆனால் அது வந்து காரத்தன்மை, சரிங்களா, அதுதான் ஆல்கலைன். சரிங்களா? இது வந்து ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமிலம். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒளி உடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாத்தியம் ஆயிருக்கு. அது எதனாலனாக்கா அவர் சாப்பிட்ட உணவு சுத்த சாத்வீக உணவு. சரிங்களா? இந்த சுத்த சாத்வீக உணவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கெடுதலும் இல்லை உடம்புக்கு, அது எல்லாமே உடம்புக்கு நல்லது தரக்கூடியது. அதனால தான் மரணமில்லா பெருவாழ்வு வந்து.